வணக்கம் நண்பர்களே. ஏகாதசி விரதத்தை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஏகாதசி விரதம்னா என்ன, ஏகாதசி விரதம் இருந்தால் என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் ஆன்மீக தகவல்களையும் சொல்லக்கூடியதான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள், நேயர்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ரிலேட்டிவ், ஃப்ரெண்ட்ஸ் இவங்கெல்லாம் ஷேர் பண்ணால் தான் பல நல்ல விஷயங்கள் ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் அவங்கள போய் சேரும். நண்பர்களே, நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இப்போ இந்த ஏகாதசி விரதத்தை பற்றி பார்க்கலாம். ஏகாதசி விரதம்னா என்ன? அதாவது ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது விஷ்ணு, அந்த மகாவிஷ்ணு பெருமாளுக்கு உகந்த நாள். அந்த மகாவிஷ்ணுவை பெருமாளை நினச்சி இருக்கிற விரதம் தான் இந்த ஏகாதசி விரதம். இது என்னைக்கு வரும் அப்படிங்கிறதுனா அமாவாசை மற்றும் பௌர்ணமி. அமாவாசையிலிருந்து 11வது நாள், பௌர்ணமியிலிருந்து 11வது நாள், அதாவது மாதத்துக்கு 2 தடவை வரும். அதாவது வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி. அமாவாசையிலிருந்து வர 11ஆம் நாள், அதே போல் பௌர்ணமியிலிருந்து வர்ற 11வது நாள். அமாவாசையிலிருந்து வர 11வது நாள் வளர்பிறை ஏகாதசி, பௌர்ணமியிலிருந்து வர 11வது நாள் தேய்பிறை ஏகாதசி. ஆக மொத்தம் மாதத்துக்கு 2 நாள் இந்த ஏகாதசி விரதம் வரும். இந்த ஏகாதசி விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அதாவது ஏகாதசி விரதம் அன்னைக்கு காலையிலிருந்து மாலை, அதாவது சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனம் வரை உணவு உண்ணாமல் விரதம், அதாவது அந்த பெருமாளை மகாவிஷ்ணுவை மனதார வேண்டி விரதம் இருந்து மாலை சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு அந்த பெருமாளுக்கு வழிபட்டு தீபாராதனை செய்து அதன் பிறகு விரதத்தை நிறைவு செய்யணும். அப்படி செஞ்சால் என்ன சார் நன்மை ஏற்படும், என்ன பலன் ஏற்படும்? அதாவது விருப்பமுள்ள நபர்கள் இதை செய்யலாம். இந்த விரதம் இருக்கிறது விரதத்திலே ஒரு உன்னதமான விரதம்னு சொல்லலாம். அதாவது பல விரதம், கார்த்திகை விரதம், சதுர்த்தி விரதம், பிரதோஷ விரதம், இந்த மாதிரி விரதத்தில் பல வகைகள் இருக்குது. இந்த விரதங்கள்லேயே ஒரு உன்னதமான ஒரு சிறப்பு வாய்ந்த விரதம் அப்படின்னா அது ஏகாதசி விரதம் அப்படின்னு நம்ம சாஸ்திரம் சொல்லுது. அதாவது விரதத்துக்கு உரிய நாள் இந்த ஏகாதசி. இந்த ஏகாதசியில் விரதம் இருந்தால் நீங்கா புகழ் கிடைக்கும், நோய் தீரும். அதாவது நம்ம நினச்ச எதை நினச்சி வேண்டி பெருமாளை வேண்டி விரதம் இருக்கமோ அந்த காரியம் அப்படியே நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஒரு எந்த சுப நிகழ்ச்சி, ஒரு திருமணமாக இருக்கட்டும், ஒரு வீடு கட்டுறதா இருக்கட்டும், இல்லை கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், இது மாதிரி எந்த விஷயத்தை நினச்சி நம்ம ஏகாதசி விரதம் இருக்கோமோ அந்த மகாவிஷ்ணுவோட அருளாலையும் அந்த மகாலட்சுமி தாயோட அருளாலையும் அந்த விஷயம் அப்படியே கண்கூடாக நடக்கும் அப்படிங்கிறது உண்மை, ஐதீகம், ஜோதிட சாஸ்திரம், ஆன்மீகம் அப்படி தான் சொல்லுது. அதாவது விரதங்களிலேயே ஒரு தலை சிறந்த முதன்மையான விரதமாக இந்த ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கப்படுது. அதனால் நண்பர்கள், நேயர்கள், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த ஏகாதசி நன்னாளில் மகாவிஷ்ணுவுக்கு விரதம் இருந்து வாழ்க்கையில் பல சிறப்புகளையும் எல்லா நல்ல விஷயங்களையும் பெற்று சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமரன் அஸ்ட்ரோ சேனல். தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள், நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர், எந்த மாவட்டம், எந்த நாடாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்த்து ஃபோனில் கூப்பிட்டு அனைத்து பலன்களும் துல்லியமாக சொல்லப்படும். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.